சின்ன பாவக்காய், மிதி பாவக்காய் வாங்கியிருக்கோம். அது எப்படி சமைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஒரு வறுவல் தான் செய்ய போகிறோம். அது எப்படி வறுக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இது மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. சின்ன பாவக்காவாக இருந்தால் அப்படியே ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இருந்தால் இது மாதிரி ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். பாவக்காவை அரிஞ்சிட்டு வந்துட்டோம். சட்டி காஞ்சிருச்சு. நம்ம எண்ணெய் ஊற்றிப்போம். இப்போ ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. மூணு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். ஏன்னா பாவக்காவுக்கு கொஞ்சம் எண்ணெய் கூடவே இருக்கலாம். ஒரு நாலு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேங்க. ஒரு மூணு தக்காளி, கால் கிலோ பாவக்காய், புளி ஒரு எலுமிச்சம்பழம் சைஸில் எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். பெரிய எலுமிச்சம்பழம் சைஸு. ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ புளி ஊற்றுறோமோ அந்த அளவுக்கு பாவக்காய் டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நம்ம பாவக்காவை வேக வைக்கலாம். இப்போ நம்ம வெள்ளை உளுந்து தான் போட்டு தாளிக்க போகிறோம். வெள்ளை உளுந்து கொஞ்சம் தாராளமாகவே போட்டுக்கோங்க. வேற கடுகெல்லாம் தேவையில்லை. வெள்ளை உளுந்து வாசமாக நல்லாயிருக்கும். வெள்ளை உளுந்து சவுக்குட்டுங்க. எந்த சமையலுமே சிம்மில் சமைக்கும் போது நல்லா இருக்குங்க. சவுண்ட் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வெங்காயத்தை போட்டுப்போம். இப்போ வெங்காயம் வதங்க காட்டியும் நம்ம தக்காளியை அரைச்சிட்டு வந்துடலாங்க. அப்படியே சாந்தா நல்லா இருக்கும் கொலவா. இப்போ தக்காளி அரைக்கிறதுக்கு பெருஞ்சீரகம் இந்த அளவு போட்டுக்கிறேன். கொஞ்சம் கூடவே போட்டுக்கலாம், வாசமாக நல்லா இருக்கும். இப்போ இந்த அரிஞ்சு வச்ச தக்காளி எல்லாத்தையும் போட்டு எல்லா தக்காளியுமே அரைச்சிட்டு வந்துடலாம். தக்காளி அரைச்சிட்டு வந்து வச்சுட்டோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம பாவக்காவையும் இதில் போட்டு வதக்குவோம். பாவக்காவையும் வெங்காயம் கண்ணாடி பதம் வந்துடுச்சு. இந்த அளவு வதங்கினாலே போதும். எல்லா பாவக்காவையும் போட்டுக்குவோம்.
பாவக்காய் கொண்டு எந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா இருக்குங்க. இப்போ நல்லா வதக்கணும். வதங்கட்டும். பாவக்காய் நல்லா வதங்கிடுச்சு. கலர் மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்ச தக்காளியை ஊற்றிடுவோம். மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் போடுவோம். அடுத்தது கரைச்சி வச்ச புளியவும் ஊற்றிடணுங்க. உப்பு இந்த அளவு போட்டுக்கோங்க. இப்போ கரைச்சி வச்ச புளியவும் இதில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நல்லா இது வெந்து வரட்டுங்க. வெந்தோன்னே பார்க்கலாம். இதை நல்லா கலக்கி விட்டு வேக வச்சிருங்க. வெந்தோன்னே பார்க்கலாம். பாவக்காய் பாருங்க எப்படி சுருண்டு வந்திருக்குன்னு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வெல்லம் போடுறதுனால போடலாம், இல்லை போடாமல் இப்படியே இருக்கிறதுனால இருக்கலாம். மிதி பாவக்காவுக்கு வெல்லம் போடாமல் நம்ம அந்த கசப்பு தன்மையோட உள்ள டேஸ்ட்ல சாப்பிடும்போது நல்லா இருக்குங்க. அதனால இதுக்கு நான் வெல்லம் போடலை. நீங்க போட்டுக்கிறேன்னா போட்டுக்கோங்க. வெல்லமோ ஜீனியோ எது வேணாலும் போட்டுக்கோங்க. இது நல்லா இன்னும் சுருண்டு வரணுங்க. சுருண்டு வரட்டும். பாவக்காய் வறுவலுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றினா நல்லா இருக்குங்க. இது செக் செக்கெண்ணெய். சாப்பிட்றதுக்குன்னு தனியாக சமையலுக்குன்னு தேங்காய் எண்ணெய் இருக்குங்க, அதை தான் ஊற்றணும். நீங்கள் பாராஷூட் அது மாதிரி தலைக்கு தடவுற எண்ணெயை ஊற்றிடாதீங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றும் போது அந்த ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க, செம்மையா இருக்கும். இது நல்லா சுருண்டு வரட்டுங்க. இப்போ அந்த எண்ணெய் கக்கி வர பதத்துக்கு வச்சோம்னா இப்படியே சாந்தா தொட்டுக்கலாம், நல்லா நமக்கு கிரேவி மாதிரி இருக்கும். இல்லை இன்னும் நல்லா ச சுருளை வந்து எண்ணெய் கக்கி வரணும்னாலும் வரலாம். இப்ப எண்ணெய் கக்கி வர அளவுக்கு செஞ்சு போகணுங்க. ஒரு கொத்து கருவேப்பிலைய ஒரு கிள்ளி போட்டுப்போம். இது சுருண்டு வரட்டுங்க. எண்ணெய் தேவையான அளவு இருக்கு, அதனால இனிமேட்டு எண்ணெய் தேவையில்லை. இங்க பாருங்க, இந்த ஸ்டேஜில் நிறுத்திட வேண்டியதுதான். எப்படி எண்ணெய்னா கொதிக்குது பாருங்க, கக்கி தனியா வருது பாருங்க. இந்த மாதிரி வரணும்.
நம்ம எப்போதும் பாவக்காய் வறுவலுக்கு வந்து பாவக்காயை வேக வச்சு தண்ணி எடுக்கக்கூடாதுங்க. அப்படியே வதக்குனாலே அதில் உள்ள கசப்பு போயிடும். ஆனால் சாம்பார் அது மாதிரி வைக்கும்போது பாவக்காவை தனியாக தான் வேக போடணும். ஏன்னா சாம்பாரில் அதில் உள்ள க நம்ம அந்த அளவுக்கு வதக்க மாட்டோம். அதனால சாம்பார்லன்னா பாவக்காய் கசப்பு ஏறிடும், சாம்பார் போட்டுக்க முடியாது. அதனால சாம்பாரில் வந்து வேக வச்சு தண்ணியை எடுத்துட்டு போடணும். பாவக்காய் வறுவலுக்கு அப்படியே போட்டு வதக்கிடலாம். மிதி பாவக்காய் வறுவல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. இல்லை பெருஞ்சீரகம்லாம் இப்போ நம்ம தக்காளி கூட அரைச்சி போட்டுக்கிறதுனால வாசம் செம்மையாக தூக்குதுங்க. சாதத்துலேயும் போட்டு பசைஞ்சு சாப்பிட்லாம், தொட்டுக்கிட்டும் சாப்பிட்லாம். ரச சாதம் தயிர் சாதத்துக்குன்னா செம்ம காம்பினேஷனாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. நன்றி, வணக்கம் மக்களே.